Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆமென். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவன் தங்களுடைய வார்த்தைகளை கொண்டு உங்களை போஷிப்பாராக. இந்த வீடியோவை பார்க்கிற உங்களை நான் இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆமென். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். ஆம் பிரியமானவர்களே, போன வீடியோவில் நாம் என்னத்தை சம்பாதிக்கணும் என்பதை குறித்து நாம் பார்த்திருக்கோம். இந்த வீடியோவில் என்னத்தை சாதிக்கணும் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து இந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் கட்டாயம் கர்த்தருடைய அற்புதமான காரியங்கள் நம்முடைய வாழ்வில் காண முடியும். ஆமென். இந்த வீடியோவில் என்னத்தை சாதிக்கணும் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஆமென். இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாருக்குமே ஒரு ஆசை உண்டு. என்னன்னா, எப்படி ஆகிலும் நான் ஏதாவது சாதிக்கணும் என்று சொல்லி. ஆனால் ஆசைகள், விருப்பங்கள், எண்ணங்கள், வாஞ்சைகள் எல்லாமே இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஆசைகள் நிறைவேறுகிறதா? நீங்களே சொல்லுங்க. கொஞ்ச நேரம் யோசிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெயிட் பண்றேன். ஆமென். கர்த்தர் நல்லவருங்க. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நம்முடைய ஆசைகள் விருப்பங்களுக்கு எதிர்மாறாக சொல்லவே இல்லை. நம்மளுடைய ஆசைகளை விட நம்மை பற்றி தேவனுடைய ஆசைகள் வேற, ரொம்ப அதிகமாக இருக்கும். எண்ணவே முடியாது, அது சொல்லவே முடியாது. அப்பேற்பட்ட எண்ணங்கள் நம்மை குறித்து தேவன் நினைக்கிறார். ஆ பிரியமானவர்களே, இந்த வீடியோவில் எண்ணத்தை நம்ம சாதிக்கணும், ஏன் நம்மால் சாதிக்க முடியல என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். இன்றைக்கு எல்லாருடைய மனதில் நான் முன் சொன்னது போல எல்லாருக்கும் ஆசை இருக்கு சாதிக்கணும்னு சொல்லி, ஆனால் சாதிக்க முடியல. காரணம் என்ன பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஏன் நம்மால சாதிக்க முடியல சொல்லுங்க? சாதிக்கணும்னு சொல்லி நாம் விரும்புகிறோம், ஆனாலும் சாதிக்க முடியல. ஏன்? எதனால? ஏன்னா சாதிக்க முடியல என்பதற்காக ஒரு 4 காரியங்களை உங்களிடத்தில் காட்ட போறேன். அவைகளில் ஒன்று என்னன்னா, அடுத்தவர்களிடம் உள்ள குறைவுகளை நாம் ஆராய்ந்து பாராமல் முதலாவதாக நம்மிடத்தில் உள்ள குறைவுகளை ஆராய்ந்து சரி செய்யணும். இரண்டாவது, நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே உயர்ந்த எண்ணங்களோடு இருக்க வேண்டும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா, மற்றவர்களிடம் அல்லது அடுத்தவர்களிடம் நாம் அதிகமாக எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடாது. அடுத்தவர்களிடம் நாம் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது.
கடைசியாக நான் சொல்ல முடிக்க போறேன். நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் லட்சியத்தை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் லட்சியத்தை நோக்கி இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் உங்களை நோஸ் கட் பண்ணிட்டு பேசுற மாதிரி அடுத்தவர்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய லட்சியம் உங்களுக்கு உங்க கண்களுக்கு முன்னாடி இருக்கிறதுனால அவங்க பேசுகிற அந்த வார்த்தைகள் உங்க காதுக்குள்ள வராதுங்க. உங்களுடைய கண்களுக்கு முன்னாடி இருக்கிறதான அந்த லட்சியம்தான் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நல்லா அது பூஸ்ட் மாதிரி, நீ லட்சியத்துக்காக நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறாய், நீ லட்சியத்திற்காக நீ பயணம் செய்து கொண்டிருக்கிறாய். அந்த லட்சியத்தை நீங்கள் ஒரு தடவையும் ஒரு நிமிடமும் விட்டு விடாதேங்கள். அந்த லட்சியத்தை நோக்கி நாம் இருக்க வேண்டும். ஆமாங்க, இந்த உலகத்துல 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. ஆனாலும் நம்முடைய நோக்கம், நம்முடைய எண்ணம், நம்முடைய எதிர்பார்ப்பு எல்லாமே எப்படி இருக்கணுமா? லட்சியத்தை நோக்கி இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய நோக்கங்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது, நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது, சற்று கவனமாய் சிந்தியுங்கள், ஆராய்ந்து பாருங்கள். அடுத்தவர்களிடம் உள்ள குறைவுகளை ஆராய்ந்து பார்க்கிறது, நம்மிடத்தில் உள்ள குறைவுகள் என்னவோ அவைகளை நாம் ஆராய்ந்து பார்த்து அவைகளை சரி செய்யணும். ஆமென். நிச்சயமாக நீங்களும் சாதிப்பீங்க. ஆமாங்க, அவங்க சாதிக்கிறாங்க, இவங்க சாதிச்சிட்டாங்க, நான் ஒன்றும் பண்ண முடியல, நான் ஒன்றும் செய்யல அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. நீங்களும் சாதிக்கலாம். சொல்லுங்க, நானும் சாதிப்பேன். ஆமென். நீயும் சாதிக்குவ, நீயும் சாதிப்ப, சாதிப்ப. ஆமென். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதுங்க, யோபு புஸ்தகம். ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் சாதிக்கலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோபு புஸ்தகம் 37வது அதிகாரத்தில் 5வது வசனம், தேவன் கிரகிக்க முடியாத பெரிய காரியங்கள் செய்கிறவர். கிரகிக்கவே முடியாத காரியங்கள், எண்ண முடியாத காரியங்கள், சொல்ல முடியாத காரியங்கள், அதிசயமான காரியங்கள், பெரிய காரியங்கள் தேவன் நம் பட்சத்தில் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அவரை நாம் நம்பும் பொழுது கர்த்தர் அவர் கிரகிக்க முடியாத காரியங்கள் செய்கிறவர். நீங்கள் எதெல்லாம் சாதிக்கணும்னு விரும்புகிறீங்க, நீங்க எதெல்லாம் அடையணும்னு சொல்லி விரும்புகிறீங்க, நீங்க எதெல்லாம் முடிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்க, எல்லாவற்றையும் தேவன் உங்களுடைய பட்சத்தில் நின்று எல்லாமே உங்களுக்கு ஜெயமாக மாற்றி தருவார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாமே கூடும்.
இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பேன் என்று சொல்லி நான் உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். God bless you. Praise the Lord.